வணக்கம், இது ஆதி தமிழச்சி யூடியூப் சேனல். நான் உங்கள் ஆதி தமிழச்சி. 6-2-2024 தை மாதத்தின் 23ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை, தை மாதத்தின் கடைசி செவ்வாய்க்கிழமை. மதியம் பிற்பகல் 12:30 பிறகு துவாதசி திதி. துவாதசி இரவில் தை செவ்வாய் கடைசி செவ்வாய் துவாதசி இரவில் வாராகி தேவி வழிபாடு செய்யறவங்க இந்த ஒரு எளிமையான மந்திரத்தை ஒரு 9 முறை மட்டும் சொல்லிட்டு தூங்குங்க. இன்று நீங்கள் வழிபட்ட பலனும் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். நாளைய விடியும் பொழுதும் உங்களுக்கு ஒரு சிறப்பான பொழுதாக வாராகி தேவியின் அருளால நிச்சயமாக அமையும். மந்திரத்தோட ஆற்றல் நம்ம இரவு சொல்லும் போது பாத்தீங்க அப்படின்னா பிரபஞ்சத்தின் சக்தியிடமிருந்து ரொம்ப சீக்கிரமா நம்மளுடைய தேவை என்னவோ அதை நிறைவேற்றி கொடுக்கும். மந்திரத்தை இப்ப நான் உங்களுக்கு டிஸ்பிளேல காட்டியிருக்கேன் பாருங்க. ஓம் I'm cream ஸ்ரீம் நமோ பகவதே வைபவ வாராகியை நமக. சகல செல்வங்களையும் தரக்கூடிய வைபவ வாராகியை நீங்கள் வாழ்த்தும் போது உங்களுக்கு தேவையான 16 செல்வங்களும் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். ரொம்ப எளிமையான மந்திரம் தாங்க. ஓம் I'm cream ஸ்ரீம் நமோ பகவதே வைபவ வாராகியை நமக. இந்த மந்திரத்தை 9 முறை சொல்லுங்க. கையில ஒரு டம்ளர் தண்ணீர் வச்சுட்டு சொல்லுங்க. வடக்கு திசை நோக்கி அமர்ந்துக்கோங்க. மந்திரத்தை சொல்லி முடிச்சுட்டு அந்த தண்ணீரை பருகிக்கோங்க. நிம்மதியான உறக்கமும் வரும். அத மாதிரி உங்ககிட்ட இருக்கிற எதிர்மறை ஆற்றல் சக்தியும் நிச்சயமாக நீங்கும். தொடர்ந்து இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்பதான் முதன்முறையா பார்க்கறீங்க அப்படின்னா நேரம் கிடைக்கும் போது சேனல்ல போய் மற்ற பதிவுகளையும் பாருங்க. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தி இருக்கிறோம். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் தேவைப்பட்டாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.